கட்டுரை: முஸ்லிம்களும் சுயராஜ்ய கட்சி பத்திரிகைகளும். படிக்கிறது பகவத்கீதை, குடிக்கிறது குடக்கள் என்னும் கதையாய் சுயராஜ்ய கட்சியாரும் அவர்களது பத்திரிகைகளும் நடந்து வருகின்றன. ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமைப்பட வேண்டும், அதற்காகவே நாங்கள் பாடுபடுகிறோம் என வாய் வேதாந்தம் பேசிவரும் சுயராஜ்ய கட்சியார் முஸ்லிம்களுக்கு முரணாய் நடந்து வருவதையும், எல்லைப்புற மாகாண சீர்திருத்த தீர்மானத்தில் முஸ்லிம்களுக்கு விரோதமாய் நடந்து கொண்டதையும், கல்கத்தா நகர டிப்டி மேயராக இருக்கும் ஜனாப் எச் எஸ் ஷொஹரவர்தி என்னும் முஸ்லீம் சுயராஜ்ய கட்சி அங்கத்தினராய் இருந்தும் அவரை டிப்டி மேயர் பதவியினின்று விலக்க வேண்டும் என்ற கருத்துடன் மற்ற சுயராஜ்ய கட்சி இந்துக்கள் ஐரோப்பியர்களை துணைக்கு அழைத்துக் கொண்டு செய்துள்ள தீர்மானத்தையும் சுயராஜ்ய கட்சி பத்திரிகைகள் முஸ்லிம்களை மாற்றாந்தாய் குழந்தைகளைப் போல் பாவித்து எழுதி வருவதையும் நாம் அறிவதை விட முஸ்லிம்கள் நன்றாய் அறிவார்கள். நாட்டிலே வீறு கொண்டு முழங்கிய ஒத்துழையாமையை ஒடுக்குவதற்கு தன்னால் ஏற்படுத்தப்பட்ட சுயராஜ்ய கட்சியில் முகமதியர்களையும் சேர்த்து பலம் தேடிக் கொள்ளுவதற்காக ஏற்பாடு செய்த கல்கத்தா பாக் என்னும் ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமையை உண்டாக்கியவரான தேசபந்து சித்தரஞ்சன் தாசரால் தோற்றுவிக்கப்பட்ட ஃபோர்வர்ட் பத்திரிகை இப்பொழுது ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு நேர்மாறாக எழுதி வருகின்றது. சமீபத்தில் நடந்த ஹிந்து முஸ்லிம் கலவரத்தின் போது ஹிந்து முஸ்லிம் கலவரத்தை வளர்க்கக்கூடிய விதமாய் முஸ்லிம்களுக்கு விரோதமாய் பார்வர்டு பத்திரிகை எழுதி வந்ததால் அப்பத்திரிகை மீது அரசாங்கத்தார் வழக்கு தொடர்ந்து அதன் ஆசிரியரிடம் ஐநூறு ரூபாய்க்கு ஜாமீன் வாங்கியுள்ளார்கள். எனவே இவற்றினின்று விளங்கும் உண்மைதான் என்ன? இந்த சுயராஜ்ய கட்சியாரால் ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமை ஏற்படுமா? ஏற்படவே ஏற்படாது. இந்த கட்சியாரை நம்பி அவர்களுடன் சேர்ந்து உழைக்கும் முஸ்லிம்கள் மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியோன் கதிக்கே வந்து சேருவார்கள். குடியரசுக் கட்டுரை, ஜூன் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.